ஏக்நாத்தின் குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கம். ஒரு குடும்பம் இருந்தது, அதன் உறுப்பினர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். அவர்களுக்கு எந்தக் குறையும் இல்லை. அவர்களின் வீட்டில் எல்லா வசதிகளும் ஆடம்பரங்களும் இருந்தன. பின்னர் சூழ்நிலைகள் உருவாகி, குடும்பத்தின் அனைத்து செல்வங்களும் படிப்படியாக குறைந்து போயின. திடீரென்று, ஒரு நாள், குடும்பம் வீடற்றதாக மாறியது. குடும்பத் தலைவர் குடும்பத்தை ஒரு காட்டிற்கு அழைத்துச் சென்றார். அங்கு, 7 அல்லது 8 மரங்களின் கொத்துக்கு இடையில் ஒரு வெற்று இடத்தைக் கண்டார். குழந்தைகளிடம், வாருங்கள், வீட்டை சுத்தம் செய்யுங்கள் என்றார். குழந்தைகள் உடனடியாக ஒப்புக்கொண்டு வேலைக்குச் சென்றனர். பின்னர் அவர் தனது மனைவியிடம், வீடு திருவிழாவிற்கு தயாராகுங்கள் என்றார். இதைக் கேட்டதும், அவரது மனைவியும் உடனடியாக வேலைக்குச் சென்றார். குடும்பத் தலைவரிடம் யாரும் ஒரு கேள்வி கூட கேட்காமல் தொடர்ந்து வேலை செய்தார். இது ஒரு குடும்பத்திற்கு இருக்க வேண்டிய பரஸ்பர புரிதலை காட்டுகிறது. பின்னர் வீட்டுத் தலைவர் குடும்பத்தின் மற்றவர்களுக்கு வேலைகளை ஒதுக்கத் தொடங்கினார். பழம் கொண்டு வர ஒருவரை கேட்டார், விறகு எடுக்க ஒருவரை அனுப்பினார், அடுப்பு பற்றவைக்க ஒருவரை கட்டளையிட்டார். எல்லோரும் மிகுந்த ஆர்வத்துடன் தங்கள் வேலையை செய்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு எதுவும் நடக்காதது போல் தோன்றியது. 7 அல்லது 8 மரங்களின் கொத்துக்கு மத்தியில், ஒரு மரத்தில் ஒரு சூனியக்காரி வசித்து வந்தது. இந்த குடும்பத்தை பார்த்ததும், அவள் ஆரம்பத்தில் மகிழ்ச்சியடைந்தாள். இப்போது அவர்கள் இங்கே இருப்பதால், எனக்கு நிறைய சாப்பிட முடியும் என்று நினைத்தாள். பின்னர் குடும்பத் தலைவி பேசுவதைக் கேட்டதும், இந்த மக்களுக்கு வீடு இல்லை, சிறப்பு எதுவும் இல்லை, பிறகு ஏன் சுத்தம் செய்தல் மற்றும் வீட்டுத் திருமணம் பற்றி பேசுகிறார்கள்? என்று அவள் யோசித்தாள். இந்த எண்ணம் சூனியக்காரியின் மனதில் தோன்றியவுடன், இவர்கள் என்னை விரட்டத் திட்டமிடுகிறார்களா? என்று அவள் சந்தேகிக்க ஆரம்பித்தாள். அந்த சூனியக்காரி பீதியடைந்து, குடும்பத் தலைவியின் மீது விழுந்து, என்னை விரட்டாதே. நீ விரும்பினால், மக்களிடமிருந்து நான் சேகரித்த அனைத்து செல்வங்களையும் உனக்கு தர தயாராக இருக்கிறேன் என்று கெஞ்சினாள். அவள் இப்படி மன்றாடுவதைக் கண்ட குடும்பத் தலைவி, சூனியக்காரி என்ன, ஏன் என்று தவறாகப் புரிந்துகொண்டாள் என்பதை புரிந்துகொண்டாள்.
குடும்பத்தின் ஒற்றுமையைக் கண்ட சூனியக்காரி, அவர்கள் அவளை விரட்ட முயற்சிக்கிறார்கள் என்பதை தவறாகப் புரிந்துகொண்டாள். இந்த எண்ணத்துடன், சூனியக்காரி இறுதியாக தன்னிடம் இருந்த அனைத்தையும் குடும்பத்திற்குக் கொடுத்தாள். குடும்பம் மீண்டும் செழித்தது. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாகவும் இணக்கமாகவும் இருக்கும்போது எதிரிகளின் நிலையை இந்தக் கதை சித்தரிக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரையொருவர் நம்பி, நேசித்து, மதித்து நடக்கும்போது இதுதான் நடக்கும் என்பதே இதன் செய்தி. காட்டில் இந்தக் குடும்பத்திற்கு என்ன நடந்தாலும் அது கண்ணுக்குத் தெரியாமல் நடந்து கொண்டிருந்தது. ஒரு சூனியக்காரி மரத்தில் வசித்து, அவர்களின் உரையாடல்களைக் கேட்டுக் கொண்டிருப்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. சூனியக்காரி அவர்களின் அவல நிலையைக் கவனித்தாள். ஆனால் வீடற்றவர்களாகவும், இவ்வளவு மோசமான சூழ்நிலைகளிலும், குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புகார் செய்யவோ அல்லது குற்றம் சாட்டவோ இல்லை. மாறாக அமைதியாகக் கேட்டு, குடும்பத் தலைவரை ஏற்றுக்கொண்டதைக் கண்டு ஆச்சரியப்பட்டாள். குடும்ப உறுப்பினர்கள் துன்பங்களை எதிர்கொண்டாலும் கூட, தங்கள் தங்குதலை சிறப்பாகப் பயன்படுத்திக்கொள்ள விரும்பினர். ஒரே நாளில் நமக்கென ஒரு பங்களாவை கட்ட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. கையில் இருக்கும் எந்தப் பணியையும் நிறைவேற்ற அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். சந்த் ஏக்நாத்தின் குடும்பமும் அப்படித்தான். ஒருமுறை சில விருந்தினர்கள் ஏக்நாத்தின் வீட்டிற்கு இரவில் தாமதமாக வந்தனர். விருந்தினர்களுக்கு உணவு தயாரிக்க ஏக்நாத் தனது மனைவி கிரிஜாபாயிடம் கேட்டார். அப்போது வீட்டில் விறகு இல்லை. ஆனால் அவரது மனைவி எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அதற்கு பதிலாக, ஆம், நான் உடனே சமைத்து விடுகிறேன் என்றாள். நீங்கள் ஒரு பணியை மேற்கொள்ளப் போகிறீர்கள் என்றால், எல்லாம் எப்படி செய்யப்படும். எல்லா ஏற்பாடுகளும் எங்கிருந்து வரும். என்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை என்பதை இது காட்டுகிறது. ஏனென்றால் தூய இதயத்துடன் செய்யப்படும் எதுவும் இறுதியில் நன்றாகவே முடியும். பெரும்பாலான மக்கள் இந்த கலையில் தேர்ச்சி பெறுவதில்லை. முதலில் முழுப் பணியையும் எனக்கு புரிய வையுங்கள், பிறகு நான் தொடங்குவேன் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். மக்கள் பெரிய திட்டங்களை எதிர்கொள்கிறார்கள். தொடங்குவதற்குப் பதிலாக, முதலில் முழுப் பணியையும் எனக்கு விளக்குங்கள், பிறகு நான் தொடங்குவேன் என்பதில் சிக்கிக்கொள்கிறார்கள். அத்தகையவர்கள் பணியை புரிந்துகொள்ள ஒரு வாரம் முழுவதும் முயற்சிப்பார்கள். மேலும் முதலாளி அவர்களிடம், எவ்வளவு வேலை முடிந்தது? என்று கேட்டால், அவர்கள் நான் இன்னும் தொடங்கவில்லை என்று பதிலளிப்பார்கள். பின்னர் முதலாளி ஏன் என்று கேட்டால், அவர்கள் உண்மையில் எனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியவில்லை. நான் அவற்றை புரிந்துகொண்டவுடன், நான் தொடங்குவேன் என்று பதிலளிப்பார்கள்.
வாழ்க்கையைப் பற்றி இப்படிப்பட்டவர்கள் இப்படித்தான் சொல்கிறார்கள். இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று எனக்கு இன்னும் தெரியவில்லை. வாழ்க்கையைப் பற்றி எனக்கு இன்னும் நிறைய கேள்விகள் உள்ளன. அந்த கேள்விகளுக்கான பதில்கள் எனக்கு தெளிவாக தெரியும் வரை. நான் கவலையற்ற வாழ்க்கையை வாழத் தொடங்க மாட்டேன். நீங்கள் வாழ ஆரம்பித்தவுடன் மற்ற அனைத்தும் சரியாகிவிடும் என்று அவர்களிடம் யாராவது சொல்ல வேண்டும். உலக வாழ்க்கையையும் துறவையும் சமநிலைப்படுத்தும் குடும்பங்கள் மிகவும் வேறுபட்டவை. அங்கு அனைவருக்கும் கையில் உள்ள பணியைப் பற்றி ஒரே ஒரு சிந்தனை மட்டுமே உள்ளது: தொடங்குவோம். அத்தகைய குடும்பங்களில் இதை எப்படிச் செய்ய முடியும்? நீங்கள் பேசிக்கொண்டே இருங்கள், நாம் சுமையை தாங்க வேண்டும் என்று யாரும் சொல்வதில்லை. இது வீட்டில் உள்ள அனைவருக்கும் இடையே நல்ல ஒருங்கிணைப்பு இருப்பதைக் காட்டுகிறது. விருந்தினர்கள் ஏக்நாத்தின் வீட்டிற்கு வந்தபோது. சமைக்க விறகு இல்லாததால் ஏக்நாத் கட்டிலிலிருந்து கயிட்டை எடுத்து. நான்கு கால்களையும் தனது மனைவியிடம் கொடுத்து. இவற்றை எரித்து உணவு சமை என்றார். அவரது மனைவி அவரிடம் நீ என்ன செய்கிறாய்? ஏன் கட்டிலை உடைக்கிறாய்? என்று கூட கேட்கவில்லை. அவள் ஏக்நாத்தின் வார்த்தையை கேட்டு உடனடியாக கட்டிலின் கால்களை அடுப்பில் வைத்தாள். சிறிது நேரத்திலேயே விருந்தினர்களுக்கு உணவை தயார் செய்தாள். இப்போதெல்லாம் நள்ளிரவில் விருந்தினர்கள் ஒருவரின் வீட்டிற்கு வந்தால். மக்கள் ஐயோ அவருக்கு நேர உணர்வு இல்லை என்று புகார் செய்யத் தொடங்குகிறார்கள். விருந்தினருக்குத் தேவையான ஏற்பாடுகளைச் செய்கிறார்கள். அவருக்கு உணவளிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அவரை பற்றிய குறைகளையும் கொண்டிருக்கிறார்கள். அவர் மிகவும் புத்திசாலியாகத் தெரிகிறார். ஆனால் உண்மையில் அவருக்கு ஒரு துளி கூட அறிவு இல்லை. அவர் யோசிக்காமல் வந்துவிடுகிறார் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் ஏக்நாத் மகாராஜும் அவரது சீடர்களும் அத்தகைய எண்ணங்களில் ஈடுபடவில்லை. அதனால்தான் அவர்களின் வாழ்க்கை மிகவும் தூய்மையாக இருந்தது. மேலும் அவர்கள் யாரிடமும் ஒரு கணம் கூட எந்த வெறுப்பையும் கொண்டதில்லை. நீங்கள் வேலை செய்யத் தொடங்கும்போது எல்லாம் தானாகவே சரியான இடத்தில் விழும். ஒன்று போகும்போது இன்னொன்று வரும். இது இயற்கையின் விதி. எதுவும் மாறாமல் இருக்காது. எனவே நிகழ்காலத்தில் வாழ்ந்து அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த கணம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். அடுத்த பதிவில் ஏக்நாத் மகாராஜின் சத்சங்கம் கேட்கலாம்.